ஊராட்சி மன்ற தலைவரும் மகளிர் சுய உதவி குழுக்களும் ஒரே விஷயத்துல பயணிக்கணும், அப்பதான் நம்ம முன்னேற்றத்தை வந்து நம்ம எட்ட முடியும் அப்படிங்கிற புரிதலை அவங்க கொடுக்குறாங்க. அது மூலியமா தான் இத்தனையும் நம்ம சாதிக்கிறோம் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை திட்டத்துல மகளிர் குழுக்களால் உற்பத்தி படுத்துகின்ற ஒரு தொழில் இது தமிழ்நாட்டுல நம்ம முத்துகாபட்டியில தான் தற்போதைக்கு நடந்துட்டு இருக்கு. முத்துகாபட்டி ஊராட்சிக்கு வருகை தந்திருக்கும் அனைத்து நல்லவர்களுக்கும் முத்துகாபட்டி ஊராட்சி மன்றம் சார்பாக எனது வணக்கத்துடன் வரவேற்புரை அளிக்கின்றேன். நம்மளோட சக காலத்துல வாழ்ந்துட்டு இருக்கிற சில மகளிர்கள் எந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து தன்னை வந்து நிலைநிறுத்தி கொண்டிருக்காங்க அப்படிங்கிறத நமக்கு ஒரு புரிதலா அதை நம்ம எடுத்துக்கணும். நம்ம அவங்க ஒரு விஷயம் சொன்னாங்க, ஊராட்சி மன்ற தலைவரும் மகளிர் சுய உதவி குழுக்களும் ஒரே விஷயத்துல பயணிக்கணும், அப்பதான் நம்ம முன்னேற்றத்தை வந்து நம்ம எட்ட முடியும் அப்படிங்கிற புரிதலை அவங்க கொடுக்குறாங்க. அது மூலியமா தான் இத்தனையும் நம்ம சாதிக்கிறோம் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. ஏற்கனவே என்ன நீங்க சும்மாவே திட்டுவீங்க, நீ இதுல வர கடன் விஷயம் காசு விஷயத்துல உங்களோட சேர்ந்து வர்றப்ப நம்ம படுற பாடு ஒரு பக்கம் நினைச்சா பயமா இருந்தாலும் கூட, ஆனா இன்னைக்கு களம் வந்த பிறகு இன்னைக்கு தமிழ்நாட்டுல நம்மளும் வந்து தம்பி ராஜா எப்படி ஒரு இடத்த வந்து தக்க வச்சிருக்கா அப்படியோ, நம்ம வேப்பூர் குழு, நமது காஞ்சிபுரம் கீழம்பி ஊராட்சி, நம்ம காரமடை அம்மா, நிர்மலா அம்மா, நம்ம சகோதரி ரம்யா, ஜியார்ஜின் அண்ணன், எல்லாமே ஒவ்வொரு ஆளுமைகளா அந்த களத்துல நம்ம கூட சேர்ந்து ஓடிட்டு வர்றப்ப நம்ம உள்ளூர் நம்ம உங்களுக்கு எனக்கு உள்ள டக்க போற ஓரமா வச்சுட்டு நம்மளும் எல்லாம் சேர்ந்து கிளம்பி ஓடுவோம், முதலிடத்தை நோக்கி ஓடுவோம். வெற்றி தோல்வி அப்படிங்கிற அடுத்த விஷயம். நம்ம இந்த நிகழ்வுக்கு அப்புறம் ஒரு விஷயம் உறுதியாக எடுத்துட்டு போனோம். கேரளாவில் அவங்க சகோதரிகள் சொன்ன மாதிரி அக்கம் பக்கம் இருக்கவங்களாம் சேர்ந்து ஒரு குழு ஆரம்பிக்கணும். அதாவது தான் மாமியா மருமக, பக்கத்துல இருக்கிற மாமியா மருமக, அங்க பங்காளி, இப்படி எல்லாம் சேர்ந்து ஒவ்வொரு குழுவா வந்து உருவாகணும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஒரு முன்னெடுப்பு நம்ம எடுக்கணும். ஏன்னா நம்ம தமிழ்நாட்டோட மகளிர் நேய ஊராட்சி அப்படிங்கிறதுனால 3000 மக்கள் தொகை பெண்கள் கொண்ட இந்த ஊராட்சியில வெறும் 550 பேர் தான் குழு உறுப்பினராக இருக்கோங்கிறது நமக்கு பெரிய தலைக்குனிவு. நம்மளை முத்துகாபட்டி ஊராட்சியை நோக்கி பிற மாவட்டத்தில இருந்தும் பிற மாநிலத்திலிருந்து வந்து பார்க்கறப்ப இந்த ஒரு அடையாளம் நமக்கு வந்து பெரிய ஒரு ஒரு என்ன சொல்ற ஒரு அவலத்தை வந்து நமக்கு பதிவு செய்யும். எப்படி இந்த மகளிர் நேய ஊராட்சி அந்த ஊராட்சி வந்து எப்படி தேர்ந்தெடுத்தாங்கிற கேள்வி அவங்க மனசுல வந்து எழும். ஆனா கேட்காம அவங்க போட்டு விடைபெற்று போயிடுவாங்க. இப்படி ஒரு வாய்ப்பு நம்ம வந்து எந்த சூழ்நிலையும் விட்டுறக்கூடாது. நம்ம ஏன் இன்னைக்கு காலகட்டத்தில் நம்ம வந்து மகளிர் ஊராட்சியை தேர்ந்தெடுத்திருக்காங்க அப்படின்னா, 22 குழுக்களை நம்ம வந்து உண்மையில தொழில் செய்ய வச்ச விஷயம் மட்டும் இல்லை, அரசு சார்ந்த கடன் கிடைக்காத சூழ்நிலையில நபார்டு வங்கி மூலியமா ஒரு குழுவுக்கு வந்து 40,000 சொல்லி 8 குழுக்கு வாங்கி கொடுத்து அந்த 8 குழுவையும் வந்து ஆளுக்கு அந்த தொகையை கொண்டு தொழில் பண்ற மதியங்காடி மூலியமா சில பொருட்களை உற்பத்தி பண்ற மிக குறுகிய ஒரு விரல்விட்டு எண்ணக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்க ஊராட்சியில நாம் இருக்கோம். பாலக்காடு தலையிடமாக கொண்டு ரங்கடே அப்படிங்கிற ஒரு பேங்க் மூலியமா, ஒரு சமூக பேங்க் மூலியமா தான் ஒவ்வொரு குழுக்கும் தலா 3 லட்ச ரூபாய் கடன் வாங்கி அதன் மூலியமா சுமாரா 40 காளான் செட்டு வந்து இப்ப நிறைவு பெற்றிருக்கோம். 21 இது நிறைவாயிடுச்சு, மீதி 19 வந்து கட்டமைப்புல இருக்கு. அதுல இருந்து வந்த காளான கூட இங்க இருக்கு. இது வந்து அரசு மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை திட்டத்துல மகளிர் குழுக்களால் உற்பத்தி பண்ற ஒரு தொழில் இது. இது தமிழ்நாட்டுல நம்ம முத்துகாபட்டியில தான் தற்போதைக்கு நடந்துட்டு இருக்கு. அது மாதிரி இது விட்டா 1.5 கிலோ வரைக்கும் கிட்டத்தட்ட 1.5 அடி உயரத்துக்கு வளர காளான் இது. இது வந்து பால் காளான். இதுல வந்து நம்ம சிப்பி காளானை காட்டிலும் பட்டன் காளான் காட்டிலும் புரதச்சத்து நார்ச்சத்து இதுல வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். இந்த ஒரு அடையாளம் தனது ஊராட்சியில் இருக்கிற பெண்களுக்கு அரசு சார்ந்த நிறுவனங்கள் வந்து கடன் தராத சூழ்நிலையில பக்கத்து மாநிலத்துல போய் புடிச்சிட்டு வந்து கடன் வாங்கிட்டு வந்து அதை செய்ய வச்சதுனாலதான் நம்ம இன்னைக்கு மகளிர் நேய ஊராட்சி அப்படிங்கிற அடையாளத்தை நம்ம பெற்றிருக்கோம். இப்ப எதனால நமக்கு இந்த பட்டம் கிடைச்சதுன்னு பார்த்தாச்சு. ஆனா இது மட்டும் தகுதி நம்ம வந்து போதுமா அப்படின்னா அது பத்தாது. இப்ப நம்ம கூட இருக்கவங்க பாத்தீங்களா, அதுல எல்லாம் நம்ம பின்வாங்கி இருக்கோம், இதுல நம்ம கொஞ்சம் முன்னாடி இருக்கோம். அதனால மகளிர் நம்ம முத்துகாபட்டி ஊராட்சி பெண்கள்லாம் ஒரு முடிவோட போங்க, தீர்க்கமா போங்க. அக்கம் பக்கத்துல இருக்க ஒரு 2000 பேராச்சு, இன்னொரு 8 மாசம் எங்களுக்கு பதவி காலம் இருக்கு, ஒரு 2000 பேராச்சு நம்ம குழுவை வந்து இது பண்ணணும். அந்த 2000 பேருக்கு கடன் கொடுக்க அரசு ரெடியா இருக்கு. அது பாருங்க, ஒரு ஊராட்சியில 30 குழு இருக்கா 300 குழுவா இருக்கிறதுலாம் வந்து யாருக்கும் பிரச்சனை இல்லை. மத்திய மாநில அரசு அத்தனை கடன் சார்ந்த விஷயங்களும் வந்து அந்த புக்லையும் வந்து வெளியிட்டிருக்காங்க. அத்தனை குழுக்களுக்கும் வந்து ஒரு ஊராட்சியில 300 குழுனாலும் கடன் கொடுக்கவும் அரசு ரெடியா இருக்கப்ப நமது ஊராட்சியை ஒரு மகளிர் ஊராட்சி அதிகப்படியான தொழில் பண்ற ஒரு அடையாளத்தை நம்ம தமிழ்நாட்டில் பெறணும்ட்டு என்னோட விருப்பமா முன்னாடி வச்சு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.